இந்த கேள்வி செய்கிறதுக்கு எங்களுக்கு வர்க்க மூலம் எண்பத்தி ஒன்றின் பெருமானம் தேவை. அதுக்குள்ளே இன்னொரு வர்க்க மூலம், வர்க்க மூலத்துக்குள்ளே இன்னொரு வர்க்க மூலம் இருக்குது. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கேள்வி எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த கேள்வி செய்கிறதுக்கு இதுக்கும் எங்களுக்கு வர்க்க மூலம் தேவை. முப்பத்தி ஆறுன்ற வர்க்க மூலம், அதே மாதிரி நாலுன்ற வர்க்க மூலம் தேவை. வர்க்கம் வர்க்கம் எல்லாம் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி வர்க்கங்கள் எழுதுறது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு முப்பத்தி ஆறுன்ற வர்க்க மூலம் எத்தனை எழுதணும், அதே மாதிரி நாலுன்ற வர்க்க மூலம் எத்தனை எழுதணும். முப்பத்தாறுன்ற வர்க்க மூலம் எல்லாருக்குமே தெரியும் ஆறு. அது தெரியாட்டி கமெண்டில் பதிவு பண்ணுங்க, அது விளக்கமாக பார்க்கக்கூடிய இருக்கும், எல்லாருக்கும் தெரியும் என்றபடியாக அதை நேரடியாக போட்டுட்டோம். அதே மாதிரி நாலுன்ற வர்க்க மூலம் எடுத்தோம்னா ரெண்டு வகுத்தல் இன்னொரு ரெண்டு. BODMAS ஆர்டரில் வர்க்க மூலம் செய்துட்டு தான் பிறகு என்னென்னு செய்யணும். அதாவது பிரேக்கெட்டுக்கு அடுத்து வர்க்க மூலம் தான் இருக்குது. BODMAS order பார்க்கலன்னா தனி பிளேலிஸ்ட் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ கழித்தலும் வகுத்தலும் இருக்குது. கழித்தலும் வகுத்தலும் இருக்கிறபடியாக BODMAS ஆர்டரில் எது செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். உங்களோட சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறாங்களுக்கு தெரியும். பார்த்தோன்னே கழித்தலை வச்சுக்கொண்டு வகுத்தல் தான் செய்யணும்னு தெரியும். அப்போ வகுத்தலை செய்வோம். ரெண்டை ரெண்டாக வகுத்தா ஒன்று. இப்போ இதுக்குரிய விட வந்து இனி கழித்தல் மட்டும்தான் இருக்குது. அப்போ கழித்து விட்டால் ஐந்து. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியும் செய்யணும்னா அதுவும் அதே மாதிரி தான். நாற்பத்தி ஒன்பதுன்ற வர்க்கமூலம் தெரியும். நாற்பத்தி ஒன்பதுன்ற வர்க்கமூலம் ஏழு ரெண்டு தெரியும் எங்களுக்கு. அதே மாதிரி பதினாறுன்ற வர்க்கமூலம், நாற்பத்தி ஒன்பதுன்ற வர்க்கமூலம் ஏழு, பதினாறுன்ற வர்க்கமூலம் நாலு, பதினாறுன்ற வர்க்கமூலம் நாலு வகுத்தல் நாலு. அப்போ ஏழு. இனி வகுத்தலோ கழித்தலோ செய்யணும்னு ஏற்கனவே செய்தபடியாக வகுத்தல் தான் முதல் செய்யணும். அப்போ இதை செய்தோம்னா கழித்தல் நாலு நாலாக வகுத்தா ஒன்று. அப்போ ஏழுலேருந்து ஒன்றை கழிச்சா விட வந்து ஆறு. சின்ன கேள்வி தான். இப்போ இந்த கேள்வியை பார்ப்போம். இதுவும் ஒரு சின்ன கேள்வி தான். என்ன ரெண்டு வர்க்க மூலம் இருக்குது, வர்க்க மூலத்துக்குள்ள வர்க்க மூலம் இருக்குது. அப்போ பெருசு மாதிரி தெரியும், ஆனால் சின்ன விடயம் தான். இப்போ இதை பார்ப்போம். முதல்ல மூன்றாவது பார்த்துட்டு அடுத்து நாலாவதுக்கு போவோம். வர்க்க மூலம் பதினாறு, அதுக்கு மேலே இன்னொரு வர்க்க மூலம், வர்க்க மூலம் பதினாறு, அதுக்கு மேலே இன்னொரு வர்க்க மூலம். இப்போ வர்க்க மூலம் பதினாறு, பெரிய வர்க்க மூலத்தை வச்சுக்கொண்டு இதுக்குரிய விட எழுதுவோம் நாங்கள். வர்க்க மூலம் பதினாறுக்குரிய விட நாலு புரியும்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு இருக்க வர்க்க மூலத்துக்கு மட்டும் விட எழுதுகிறோம். வர்க்க மூலம் வர்க்க மூலத்து பதினாறுக்குரிய விட நாலு, அதுக்குள்ளே இன்னொரு வர்க்க மூலம் இருக்கிறபடியே அந்த வர்க்க மூலம் போட்டுக்கிறோம். இப்போ நாலுன்ற வர்க்க மூலம் பார்த்தோம்னா ரெண்டு. அப்போ இவ்வளத்துக்கும் சேர்த்து வரப்போகிற பெருமானம் ரெண்டு. புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கழித்தல் ஒன்பதுன்ற வர்க்க மூலம் மூன்று வகுத்தல் மூன்று. இப்போ எது செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே மேலே பார்த்தபடியாக வகுத்தல் தான் செய்யணும். இப்போ வகுத்தல் நாங்கள் செய்வோம். ரெண்டை வைத்துக்கொண்டு கழித்தல் மூண்டை மூண்டா வகுத்தா ஒன்று, விட வந்து ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சா ஒன்று. ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சா ஒன்று. இப்போ இதே மாதிரி நாலாவது கேள்வியை நாங்கள் செய்ய வேணும். நாலாவது கேள்வியில் எண்பத்தொன்று இருக்குது. அதை அடிப்படையாக வச்சோம்னா ஐந்தாவது கேள்வி அதுக்கு எண்பத்தொன்று வர்க்கமூலம் ரெண்டு வர்க்கமூலம் இருக்குது, செய்யலாம். இப்போ நாலாவது கேள்வியை பார்த்தோம்னா அதே மாதிரி ஐந்தாவது கேள்வியும் செய்திடலாம். இப்போ நாலாவது கேள்வி என்னென்னு பார்ப்போம். நாலாவது கேள்வி ஒன்றும் இல்லை, எண்பத்தி ஒன்று இருக்குது. இதே மாதிரி பதினாறு இந்த மாதிரி இங்கே எண்பத்தி ஒன்று இருக்குது. எண்பத்தி ஒன்று வர்க்கமூலம் எத்தனைன்னு பார்க்கணும். பெரிய வர்க்கமூலம் இருக்குது, அதுக்குள்ளே சின்ன வர்க்கமூலம் இருக்குது. எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று வர்க்கமூலம் ஒன்பதை ஒன்பதால் பிரிக்கினா தான் எண்பத்தி ஒன்று. அப்போ எண்பத்தி ஒன்று வர்க்கமூலம் ஒன்பது, ஒன்பது என்ற வர்க்கம் தான் எண்பத்தி ஒன்று. ஆக ஒன்பது, எண்பத்தி ஒன்று வர்க்கம் உள்ளே இருக்கிற அந்த வர்க்கம் எண்பத்தி ஒன்று வர்க்கம் மூலம் ஒன்பது. இப்போ ஒன்பது வர்க்கம் மூலம் எங்களுக்கு தெரியும் மூன்று. ஒன்பது என்ற வர்க்கம் மூலம் மூன்று புரியும்னு நினைக்கிறேன். அதனால் ஆக விளக்கமாக சொல்லல, விளக்கமாக தேவையாண்டா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இப்போ நாங்கள் மூன்று ரெண்டபடியாக இப்போ இவ்வளத்துக்கும் பதிலாக மூன்று ரெண்டு எழுதலாம். இவ்வளத்துக்கும் பதிலாக மூன்று ரெண்டு எழுதலாம். மூன்று மூன்று கழித்தல் வர்க்க மூலம் ஒன்பதுக்கு பொரிய பெருமானம் மூன்று வகுத்தல் மூன்று, எல்லாமே மூணில் வருகுது. இப்போ இதை வேணும்னா நாங்கள் இன்னும் சிலவாக எழுதுறேன்டா, இன்னும் மெதுவாக எழுதுறேன்டா எண்பத்தி ஒன்றுன்ற வர்க்க மூலம் ஒன்பது, ஒரு வர்க்க மூலத்தை போட்டுட்டு எழுதுகிறோம். கழித்தல் வர்க்க மூலம் ஒன்பது வகுத்தல் மூன்று. இப்போ வர்க்கம் ஒன்பது என்ற பெருமானம் மூன்று கழித்தல் மூன்று வகுத்தல் மூன்று. இப்போ மூணுலேருந்து மூன்று கழிச்சா பூஜ்ஜியம் ஒன்று போட்டுறக்கூட எங்களுக்கு தெரியும். உங்களுக்கான சேனலில் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வகுத்தல் தான் முதல் செய்யணும். அப்போ இது ரெண்டையும் செய்தோம்னா மூன்றுலேருந்து மூண்டா மூன்றாக வகுத்தா ஒன்று, இப்போ இதுக்குரிய விட மூணுலேருந்து ஒன்றை கழிச்சா ரெண்டு. இப்போ இது சின்ன கேள்வி என்றபடியாக ஐந்தாவது கேள்வி இதை அடிப்படையாக வச்சுக்கொண்டே செய்திடலாம். எண்பத்தொன்றுன்ற வர்க்க மூலம் ஒன்பது, அதுகின்ற வர்க்க மூலம் மூன்று எங்களுக்கு தெரியும். இப்போ மூன்று கழித்தல் வர்க்க மூலம் ஆ பதினாறு நாலு, இதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு ஐந்தாவது கேள்விக்குரியபடியாக கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. நாங்கள் தொடர்ச்சியாக வேறுபட்ட வினாக்களோடு சந்திப்போம். நன்றி.